சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை உங்கள் காலின் கீழாக நசுக்கி போடுவார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரர்களே, அமேன். நம்ம நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளாக இருக்கும்போது தான் அமேன் சமாதானத்தின் தேவன் சாத்தானை, அதாவது சத்துருவான பிசாசானவனை நம்முடைய காலின் கீழாக நசுக்கி போடுவார். ஆமேன். அந்த சிலாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார், ஆசைப்படுகிறார். அந்த எண்ணத்தை நாம் பூர்த்தி செய்வோமா? ஆமேன். நம்ம நன்மைக்கு ஞானிகளாக இருப்போம், தீமைக்கு பேதைகளாக இருப்போம். அப்படி கீழ்ப்படிந்து கர்த்தருக்குள்ளாக நாம் ஐக்கியப்பட்டு இருக்கின்ற போது கர்த்தர் சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறவர் சத்துருவான பிசாசானவனை ஆமே நம்முடைய காலின் கீழாக நசுக்கி போடுவதற்கு ஆண்டவர் நமக்கு பக்கபலமாக இருப்பார், நமக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட ஆமேன் கிருபைகளை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். அவருடைய நாமத்தை உயர்த்து கொண்டிருப்போம். ஆமேன். கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய உதவி செய்வாராக. ஆமேன்.